வடமாகாணத்தின் மன்னார் மாவட்டம் தொடர்பில் கடந்த 4 வருடங்களுக்கு முன்னர் பெரிதாக பேசப்படவில்லை.
எனினும் தற்போது மன்னார் மாவட்டத்தின் மீது உள்நாடு மற்றும் சர்வதேசத்தின் கவனம் திரும்பியுள்ளது.
இதற்கு காரணம் என்ன?
இதற்கு விடை காண்பதற்காக newsfirst குழுவினர் நேரடியாக அங்கு சென்றிருந்தனர்.
மைக்கேல் அருள் ஜேசு கொண்டு வரும் நேரடி களத்தொகுப்பு அடுத்து.
2013ஆம் ஆண்டுக்கு விடை கொடுக்க தயாராகி டிசம்பர் மாதத்திற்குள் நாம் காலடி எடுத்து வைத்தோம். டிசம்பர் 20ஆம் தேதி மாலை வேளையில் மனதை பதை பதைக்க வைக்கும் செய்தி ஒன்று பதிவானது. மன்னார் A32 வீதியில் உள்ள கோயில் ஒன்றுக்கு அருகிலிருந்து 4 மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டமையே அந்த செய்தி. இந்த மனித புதைக்குழி தோண்டப்பட்டு ஒரு மாதம் கடந்துள்ள நிலைமையில் இதுவரையில் இந்த மனித எச்சங்கள் யாருடையவை என்பது மர்மமாகவே உள்ளது. மன்னார் மனித புதைக்குழி தொடர்பாக மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு அதிகரித்து வரும் இந்த வேளையில் மனித புதைக்குழியை தோண்டும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் திருக்கேதீஸ்வரம் பகுதிக்கு நாம் சென்றோம். இவ்வாறு மனித எச்சங்கள் இங்கு காணப்படுவதற்கான பின்புலம் என்ன? மன்னார் திருக்கேதீஸ்வரம் ஆலயம் வரலாற்று சிறப்பு வாய்ந்த பழமையான ஒரு இந்து ஆலயம். யுத்த காலத்தின் போது அண்டி வந்த அடியார்களையும் தஞ்சம் தேடிய மக்களையும் அரவணைத்த பொது இடங்களில் இதுவும் ஒன்று. இவ்வாறான நிலைமையில் ஆலய பரிபாலன சபையினர்களில் ஒருவரிடம் இந்த மனித புதைக்குழி தொடர்பில் வினவினோம்.
1985ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். அந்த அளவிலே விடுதலை புலிகளுக்கும் இராணுவத்தினருக்கும் இடையிடையே போர் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தது. அந்த போர்க்காலத்திலே எல்லாம் நாங்கள் இங்கேயே இருந்தோம். இராணுவத்தினர் தள்ளாடியிலிருந்து வருகின்ற பொழுது விடுதலை புலிகள் இங்கே வருவதும் போதுமாக இருந்தார்கள். 1990 வரைக்கும் இங்கேயே பல சுற்றி வளைப்புகள் இந்திய இராணுவத்தாலும் இலங்கை இராணுவத்தாலும் நிகழ்ந்தது.
இங்கிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் எல்லாம் ஒரு சிலர் இங்கே வந்திருக்கின்றார்கள், வேறு சிலர் இந்தியாவிலே இருக்கின்றார்கள். இன்னும் சிலர் இங்கு வந்தவர்கள் குடியிருக்க இடமின்மையால் வெவ்வேறு இடங்களிலே வசித்து வருகின்றார்கள் என்பதை பலர் வாயிலாக நான் அறிந்திருக்கின்றேன். 2009 வரை உயர் பாதுகாப்பு வலயமாகவே இந்த இடம் இருந்து வருகின்றது.
இந்த விடயம் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படும் நிலைமையில் நாம் பொதுமக்களிடம் இது தொடர்பில் கேட்டோம்.
தொடர்ந்து இந்த படுகொலையில் எடுக்கப்பட்டு வரதால மக்கள், இங்கே உள்ள மக்கள் தன்னுடைய காணாமல் போன உறவுகள் தான் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாமோ, கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் சந்தேகப்படுகின்றார்கள். அதனால் அவர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை அப்படியே அணைய விடாமல் பாதுகாத்து முழுமையான விசாரணை ஒன்று வைத்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதிலும், முடியுமானால் அவருடைய யார் என்பதை அடையாளம் காணப்பட வேண்டும் என்பதையும், இவர் கொல்லப்பட்ட நாட்கள் ஆனா பெண்ணா என்ற விவரங்கள் அறியப்பட வேண்டும் என்று சொல்லியும் மிகவும் ஆர்வமாக மன்னார் மக்கள் விசேஷமாக தங்களுடைய உறவுகளை காணாமல் போனவர்கள் இந்த நோக்கத்தில் இருக்கிறார்கள்.
எவ்வாறாயினும் மன்னார் நீதிமன்ற நீதவானின் நேரடி கண்காணிப்பின் கீழ் தற்போதும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மன்னார் போலீஸ் பிரிவைச் சேர்ந்த குற்றம் நடந்த இடத்தை பரிசோதிக்கும் பிரிவினரும் இந்த அகழ்வு நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகிறார்கள். இந்த நிலைமையில் அனுராதபுரம் விசேட சட்ட வைத்திய அதிகாரியினால் ரசாயன பகுப்பாய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
අතුරුදහන් වූ පුද්ගලයන් පිළිබඳ තොරතුරු ඉදිරිපත් වෙන ඥාතීන් ඉන්නවා නම් ඒ අයගේ ලබා දෙන තොරතුරු අනුව විවිධ පර්යේෂණ වලට කරන්න වෙන්න පුළුවන්.
காணாமல் போனவர்கள் தொடர்பில் அவர்களின் உறவினர்களால் வழங்கப்படும் தகவல்களின் பிரகாரம் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுக்க நேரிடும். அதாவது மரபணு பரிசோதனை மூலம் விஞ்ஞான ரீதியாக நபர்களை அடையாளம் காண நேரிடும்.
පරීක්ෂණ වගේ
அது மாத்திரமின்றி இந்த மரணங்கள் எவ்வாறு இடம்பெற்றுள்ளன, மரணங்களுக்கான காரணம் எவை என்பவற்றையும் கண்டறிவது அவசியமாகின்றது.
විද්‍යානුකූල පුද්ගලයන් හඳුනා. ඒ අතරේ තවත් එකක් තියෙනවා, මරණ සිද්ධ වෙලා තියෙන්නේ කොයි ආකාරයකද, මරණයට හේතුව කොහොමද කියන එක සොයා ගන්න අවශ්‍ය වෙනවා.
அத்துடன் எப்போது இவர்கள் புதைக்கப்பட்டன என்பதனையும் உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது.
මේ තැන් සිදු වෙලා තියෙන්නේ කුමන කාලයකද කියන කාරණා නිර්ණය කරන්න අවශ්‍ය වෙනවා.
இதுபோன்ற செயற்பாடுகளை முன்னெடுக்க எண்ணியுள்ளோம்.
ඉතින් ඔය කරුණු.
இதுவரையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள விசாரணைகள் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான அஜித் ரோஹண இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මේ මියගිය පුද්ගලයින්
இங்கு உயிரிழந்தவர்கள் யார் என்பது இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. குறிப்பாக இந்த விசாரணைகள் மன்னார் போலீசாரினால் முன்னெடுக்கப்படுகின்ற போதிலும் இது தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க போலீஸ் தலைமையகம் தீர்மானித்துள்ளது.
යුද හමුදාව.
இராணுவ தரப்பிலா அல்லது LTT தரப்பிலா இடம்பெற்றுள்ளது என்பதே விடயமாகும். நாம் அறிந்த வரையில் இது இராணுவ தரப்பில் அல்ல, நீண்ட காலத்தை கொண்டமைந்துள்ளது. இது LTT இனரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பான விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன. விசாரணைகளின் பின்னரே இது என்னவென்பது தொடர்பில் அறிந்து கொள்ள முடியும்.
இது மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதி. இந்த பகுதியில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நீர் குழாய்களை பொருத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன் போது ஒரு சில மனித எச்சங்கள் தென்பட்டதனை தொடர்ந்து இந்த பகுதி முழுமையாக தோண்டப்பட்டு வருகிறது.
இன்னும் பல மனித எச்சங்கள் இங்கு புதையுண்டு இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் இந்த பகுதி தோண்டப்பட்டு வருகிறது. இந்த எச்சங்கள் யாருடையதாக இருக்கலாம்? நியூஸ் ஃபர்ஸ்டுக்காக மைக்கேல் அருள் ஜேசு, மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியிலிருந்து.